அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இனிய வணக்கம். முதல் முதலாக அரசு பொதுத் தேர்வை நீங்கள் எழுத இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். பல ஆண்டுகளாக நீங்கள் எடுத்த முயற்சியின் பலனை நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய காலம் இதோ. உங்களுக்காக காணொலியில் ஒரு மாதிரி வினாத்தாளின் முதல் பக்கத்தை பதிவிடுகின்றேன். இந்த முதல் பக்கத்தின் பின்பக்கத்தில் தேர்வு எழுதுவோர்கள் செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும். மாணவர்கள் கட்டாயமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய செய்திகளை படித்து புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து வரக்கூடிய பகுதி அனைத்துமே கோடிட்ட பகுதிகளாக இருக்கும். மொத்தம் இந்த விடைத்தாளானது 30 பக்கங்களை கொண்டிருக்கிறது. 30 பக்கங்களுக்கு அடுத்தபடியாக நீங்கள் நிறைவு செய்ததுக்கு பிறகு கூடுதல் விடைத்தாள்கள் உங்களுக்கு தருவார்கள். அவற்றை நீங்கள் எழுதி பயன்பெற்றுக் கொள்ளலாம். இப்பொழுது பகுதி ஒன்றில் வலவில் தெரிக 4 விடைகள் தந்து ஒரு விடையை நம்ம அங்கே பதிவு செய்யணும். இங்கு எந்த இடைவெளியுமே போடக்கூடாது. அந்த வினாத்தாளே போட்டிருப்பாங்க. சுருக்க குறியன் பதிவு செய்யப்பட வேண்டும். அது கண்டிப்பாக மாணவர்கள் மறந்து கொள்ளக்கூடாது. இங்கு 15 ஒரு மதிப்பெண்களையும் ஒரு பக்கத்தில் இடைவெளி இல்லாமல் பதிவு செய்வது மிக சிறப்பு கொண்டது. வினாயன், சுருக்க குறியன், விடை, இந்த அமைப்பில் நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். இந்த பகுதியில் எந்த இடைவெளியையும் விடுவது தவிர்க்கப்பட வேண்டும். 15 வினாக்களுக்கு பிறகு நீங்கள் இருவரி கோடை இட்டு அதை நிறைவு செய்யலாம். பகுதி 2 பிரிவு 1இல் குறு வினாக்கள் என்று மேலே நீங்கள் அழகாக தலைப்பு போட்டுட்டு பென்சில்னால் அடிக்கோடு போடுங்க. ஒவ்வொரு 2 மதிப்பெண் வினாக்கள் முடிந்ததுக்கு பிறகும் ஒரு வரி இடைவெளி விட்டு அந்த இடைவெளியை பென்சிலால் ரொம்ப அழகாக கோடிட்டு காட்டுவது மிக சிறப்பு. ஒவ்வொரு வினாக்களுக்கும் சிறப்பு குறியீடுகளை பயன்படுத்துவது மிக மிக நல்லது. விடைக்கேற்ற வினா அமைத்தலில் நீங்கள் வினா குறியிடுவது மிக மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு 2 மதிப்பெண் வினாக்களுடைய மேல் பக்கத்தில் அந்த வினாவின் மையத்தை நீங்கள் கோடிட்டு காட்டுவது மிக சிறப்பு மிக்கது. அது திருக்குறள், அந்த திருக்குறளை இந்த வகையாக நீங்கள் பதிவு செய்து பாடலுடைய கீழ்ப்பக்கத்தில் ஆசிரியர் பெயரை பதிவிடுவது மிகவும் சிறப்பு கொண்டது. பிரிவு 2, அந்த பிரிவு 2லேயும் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களையும் நீங்கள் மொழி பயிற்சியிலே இருக்கக்கூடிய வினாக்களாக இங்கு அதிகமாக கேட்கப்படுகிறது. மருவு சொற்கள் கேட்டிருப்பாங்க, பழமொழிகள், பகுபத உறுப்பிலக்கணம், கலை சொற்கள், இந்த மாதிரி தொடர்களில் அமைத்தெழுதுக, உவமை, ஒலி மரபு, வினை மரபு, பல வகையான மொழிப்பயிற்சியின் வினாக்கள் தான் இங்கு அதிகமாக கேட்கப்பட்டிருக்கும். மாணவர்கள் இந்த வினாக்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து பதிவு செய்யப்பட வேண்டும். பகுதி 3, இந்த பகுதி 3 பார்த்தீங்கன்னா 3 மதிப்பெண் வினாக்கள். இந்த 3 மதிப்பெண் வினாக்களில் 2 வினாக்கள் தான் நம்ம எழுத வேண்டியிருக்கிறது. அதில் மிக எளிமையான வினாவாக உரைப்பத்தி தந்து வினாக்கள் கேட்டிருப்பாங்க. அந்த உரைப்பத்தி வினாவை மாணவர்கள் புரிந்து கொள்ளணும். அந்த உரைப்பத்தில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு தேவையான விளக்கங்களை மட்டுமே எழுதினால் போதும். அதிகமான பக்கங்கள் எழுத வேண்டும் என்றல்ல. நேரத்தை முக்கியத்துவத்தை கொண்டு அந்த உரைப்பத்தி வினாவினுடைய வினாவுக்கு தகுந்த மாதிரி விடைகளை நீங்கள் பதிவு செய்தால் அது மிக சிறப்பு மிக்கதாக இருக்கும். அந்த வினாவானது அந்த வினா எண் 30, அந்த உரைப்பத்தி வினாவில் தமிழ் எண்கள் தந்திருந்தால் வினா எண்ணுக்கு தமிழ் எண் தான் போடணும். இல்லை வினா எண் 1 2 தந்திருந்தாங்கன்னா 1 2 3 தான் போடணும். இல்லை என்றால் தமிழ் உயிரெழுத்துக்கள் தந்திருந்தால் உயிரெழுத்து. எக்காரணத்தை கொண்டும் மாணவர்கள் வினாத்தாளில் இருக்கக்கூடிய வினா எண்களையும் சுருக்கக்குறி எண்களுமே போட வேண்டுமே தவிர தங்களின் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வினா எண்களை போடுவதை தவிர்க்கப்பட வேண்டும். பிரிவு 2, அந்த பிரிவு 2 பார்த்தீங்கன்னா மனப்பாடல் பாடல் கேட்பாங்க. இந்த மனப்பாட பாடலையும் மிக எளிமையான ஒரு அணுகுமுறையை தான் வச்சிருக்கிறாங்க. 2 வினாக்கள் தந்து எவையேனும் ஒன்று. அந்த 2 வினாக்கள் எழுதும்போது அது சுருக்கக்குறி எண்கள் மிக மிக முக்கியம். கூறில் ஆவா அல்லது நெடில் ஆவா என்பதையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். பிரிவு 3 3 மதிப்பெண் வினாக்கள், அந்த வினாக்களையும் புரிந்து பதிவு செய்து கொள்ளுங்கள். அலகிடல் என்று சொல்லக்கூடிய வினா வரும்போது அந்த வினாவை ஒரு பக்கத்தில் முழுமையாக பதிவு செய்யுங்கள். மேல் பக்கத்தில் அலகிடல் போட்டுட்டு திருக்குறளின் பாடலை முதல் வரியில் 4 சீர்களும் இரண்டாம் வரியில் 3 சீர்களும் எழுதி அதை ஒரு மேற்கோள் மாதிரி ஒரு அமைப்பை ஒப்படைப்பு செய்து மூன்று கட்டங்கள் உருவாக்கிக்குங்க. சீர், அசை, வாய்ப்பாடு என்று 3 கட்டங்களை உருவாக்கி அந்த 3 கட்டங்களுக்குள்ள சீர் கட்டத்தில் அந்த 7 சீரையும் வரிசையாக எடுத்து எழுதி அசை வாய்ப்பாட்டை மிக தெளிவாக எழுதுங்கள். ஏழாவது சீர் என்ன வாய்ப்பாடு, காஸ், மலரு, பிறப்பு, நாள் அப்படி சொல்லக்கூடிய வாய்ப்பாட்டில் தான் முடியும். நீங்கள் கடைசியாக எழுதும்போது இக்குறள்பா என்ன வாய்ப்பாட்டில் முடிகிறதோ அதை மையப்படுத்தி இக்குறள்பா மலர் என்னும் வாய்ப்பாட்டை கொண்டு முடிவடைகிறது என்பதை மாணவர்கள் மிக முக்கியமாக பதிவு செய்யப்பட வேண்டும். பகுதி 4, அந்த பகுதி 4ல் 5 மதிப்பெண் வினாக்கள். இந்த 5 மதிப்பெண் வினாக்களை முழுமையாக தக்க வைத்துக் கொள்ள மாணவர்கள் ஒரு பக்கங்கள் மட்டும் எழுதினால் போதாது, 2, 2.5 பக்கங்கள் கண்டிப்பாக எழுதப்பட வேண்டும். இந்த சில வினாக்களுக்கு விடை குறிப்புகள் பதிவு செய்யப்பட வேண்டும். கடிதம் எழுதும்போது கடிதத்திற்கான அனுப்புனர் பெறுநர் முகவரிகளை உள்வாங்கிக் கொண்டு அவற்றுக்கு அனுப்புனர் கமா கமா என்று போட்டு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அவருடைய உரைப்பகுதி சரியாக இருக்க வேண்டும். பொருள் என்ன நோக்கத்திற்காக இந்த கடிதம் எழுதப்படுகிறது என்பதை மையப்படுத்த வேண்டும். இந்த கடிதம் எழுதும்போது மாணவர்கள் எக்காரணத்தை கொண்டும் தங்களுடைய பதிவு எண்ணையோ தங்களுடைய மாவட்டத்தையோ தங்களுடைய பள்ளியின் பெயரையோ பதிவு செய்யப்படக்கூடாது. அவ்வாறு பதிவு செய்தால் அது நம்முடைய தேர்வுக்கு புறம்பான செயலாக இருக்கும். மாணவர்கள் அந்த பகுதியில் தமிழ் எண்களை கண்டிப்பாக பதிவு செய்யலாம். தமிழ் எண்கள் அல்லது உயிரெழுத்துக்களை கூட என்ன செய்யலாம், அந்த பகுதியில் அனுப்புனர் முகவரியில் மாவட்டத்திற்கும் பேர்லேயே வந்து பதிவு செய்யப்படலாம். இந்த கடிதத்தில் நிறைய மாணவர்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன தவறு என்ன பார்த்தீங்கன்னா, உரைமேல் முகவரி எழுதும்போது அஞ்சல் தலைக்கான ஒரு தலைப்பை போடணும். அஞ்சல் தலைக்கு மேல் பக்கத்தில் அந்த நம்ம பாக்ஸ் மாதிரி போடுறதுல மேலே அஞ்சல் தலை என்று பதிவு செய்யப்பட வேண்டும். இந்த மாதிரி அனுப்பினர், பெறுநர், பொருள், உடல் அமைப்பு இப்படிக்கு போட்டு நாள் இடம் போட்டு உரைமேல் முகவரி நீங்கள் பதிவு செய்யுங்கன்னா கண்டிப்பாக இந்த பகுதியில் வந்து 5 மதிப்பெண்களை கண்டிப்பாக மாணவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். வினாயன் 40, காட்சி கண்டு கவினுறுக. 9 எல்லையுமே காட்சி கண்டு கவினுறு 9 படங்கள் இருக்கும். இதை மாணவர்கள் மனதில் கொண்டு இந்த பகுதியில் ஒரு பக்கத்தில் முழுமையாக, இப்போ நீங்கள் 5 வரிகள் எழுதினீங்கன்னா முழுமையான மதிப்பெண் கிடைக்காது. ஒரு 10 வரிகளுக்கு மிகாமல் நீங்கள் எழுதுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு பக்கத்தில் முழுமையாக அந்த கவிதையை பதிவு செய்யுங்க. கவிதையினுடைய படத்தை மையப்படுத்தி கவிதையின் தலைப்பை நீங்கள் மேலே போட்டு என்ன செய்யலாம்னா அந்த கவிதைகளை கவிதை நடையில் எழுதிக்கலாம். பெரும்பாலான மாணவர்கள் என்ன செய்யறாங்கன்னா ஒரே நடை மாதிரியே எழுதியிருக்கிறாங்க. கவிதை என்பது மேலே 4 சீர் 3 சீர் சொற்குறுக்கங்கள் இருக்கும், எதுகை மோனை இருக்கும், ஏய்பு நயம் இருக்கும், முரண் இருக்கும். இந்த மாதிரி கவிதையை வந்து கவிதை நடையில் தான் நீங்கள் பதிவு செய்யணும். அவ்வாறு பதிவிட்டால் இந்த பகுதியில் காட்சி கண்டு கவிஞர் பகுதியில் கண்டிப்பாக உங்களால் 5 மதிப்பெண்களை பெற முடியும். வினாயன் 41, உங்களுக்கு இந்த விடைத்தாளில் வந்து 4 படிவங்கள் இணைக்கப்பட்டிருக்கும். உங்கள் வினாவில் என்ன வினா கேட்டிருக்காங்களோ, படிவம் கேட்டிருக்காங்களோ அந்த படிவத்தை நீங்கள் தயவு செய்து பெண்ணால் தான் பதிவு செய்யணும். பென்சில் கொண்டு நீங்கள் எழுதக்கூடாது. பெண்ணால் பதிவு செய்து அந்த வினா அந்த படிவத்தில் வினாயன் பிரிவு பகுதிகளை கண்டிப்பாக மாணவர்கள் குறிக்கப்பட வேண்டும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் மாவட்டத்தையோ எதையுமே நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா பதிவு செய்யக்கூடாது. வினாத்தாளில் வினாயன் 41க்கான வினாவில் என்ன பெயர் தந்திருக்கிறாங்க, என்ன மாவட்டம் தந்திருக்கிறாங்க, என்ன முகவரி தந்திருக்கிறார்கள், அந்த முகவரியை நீங்கள் மனதில் கொண்டு தேர்வர் தன்னை அப்படின்னு அதில் குறிச்சிருப்பாங்க. தேர்வர் தன்னை மணிமாறனாக, தேர்வர் தன்னை பூங்குழலியாக, அவங்களுடைய அப்பா பேர் எல்லாமே தந்திருப்பாங்க. அந்த தகவல்களை தான் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்யணும், படிவத்தில் பெண்ணால் பதிவு செய்யப்பட வேண்டும். நீங்கள் தெளிவாக அந்த படிவத்தை நீங்கள் பதிவு செய்தால் அந்த பகுதியில் 5க்கு 5 மதிப்பெண்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
அடுத்த பகுதி 42 மொழிபெயர்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு வினா இருக்குது. இதுவும் இயல் 1 முதல் 9 வரைக்கும் உங்களுக்கு பகுதியில் இருக்கும். பல அமைப்பில் இருக்குது. சிலது வந்து உரைப்பத்தியாக இருக்கும், சிலது வந்து ப்ராபர் மாதிரி அதனுடைய சொற்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். எப்படி வந்தாலுமே நீங்கள் மொழிபெயர்ப்பு என்பது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உரைப்பத்தி என்று சொன்னால் அந்த உரைப்பத்தியை தமிழில் நீங்கள் என்ன செய்யணும்னா அப்படியே மொழிபெயர்த்து இரண்டு பத்தியாக என்ன செய்யணும்னு நீங்கள் இரண்டு பத்தியாக அதை நீங்கள் உடைத்து எழுதணும். அது மட்டும் இல்லை, கடைசியில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கலை சொற்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பை போட்டுட்டு உரைப்பத்திக்குள்ளே இருக்கக்கூடிய கடினமான ஆங்கில சொற்களை ஒரு 4 அல்லது 5 சொற்களை எடுத்து எழுதி அதற்கு இணையான தமிழ் சொற்களை நீங்கள் பதிவு செய்தீங்கன்னா இந்த பகுதியில் முழுமையாக 5 மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறமா இருக்கிறது பகுதி 5. இந்த பகுதி 5 வந்து பெரும்பாலான மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெடு வினாக்களை வந்து அவங்களுக்கு நேரம் கண்டிப்பாக சரியாக கிடைக்கல. நேரம் கிடைப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா 2 மதிப்பெண் மற்றும் 3 மதிப்பெண் 5 மதிப்பெண்களை கொஞ்சம் விரைவாக எழுதி 8 மதிப்பெண்ணை நீங்கள் அதிகமான கவனம் செலுத்தணும். ஏன்னா 8 மதிப்பெண்கள் 8 மதிப்பெண்கள் நீங்கள் ஒரு பக்கமோ 2 பக்கமோ எழுதிட்டு முழுமையான மதிப்பெண்களை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. ஒரு 6-7 பக்கங்கள் நீங்கள் பதிவு செய்யணும். வரையறைகள் இருக்கணும். நெடுவினா என்று சொல்லக்கூடிய வினா எழுதும் போது அது விரிவானமாக இருக்கலாம், அல்லது கவிதை பிழை வினாக்களாக இருக்கலாம், உரைநடை வினாவாக இருக்கலாம். என்ன வினா எழுதினாலுமே குறிப்பு சட்டகம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை பதிவிட்டு முன்னுரை முடிவுரை கொடுத்து உள் தலைப்புகளை நீங்கள் முறையாக எழுதி அந்த தலைப்புகளை வரிசை முறையில் நீங்கள் எழுதினீங்கன்னா மட்டும்தான் 8 மதிப்பெண்களில் முழுமையான மதிப்பெண்களை பெற முடியும். அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் முழு கவனம் செலுத்தப்பட வேண்டும். பக்கங்கள் அதிகமாக இருக்கணும், தலைப்புகளும் உங்களுக்கு தேவையான தலைப்புகள் பொருத்தமாக இருக்கணும். ஆகவே மாணவர்கள் இந்த தேர்வை மனதில் கொண்டு வரக்கூடிய அரசு பொது தேர்வை திட்டம் போட்டு அனைத்து வினாக்களையும் திறமையாக நீங்கள் பதிவு செய்தால், விடைத்தாளை சிறந்த முறையில் ஒப்படைப்பு செய்தால் இந்த அரசு பொதுத் தேர்வின் முடிவு மிகப்பெரிய மதிப்பெண் வெற்றியோடு மகிழ்ச்சி மிக்கதாக அமையும். விரைவாக எழுதுங்கள், பிழையின்றி எழுதுங்கள். ஒற்று பிழைகளை அந்த மார்ஜின் பக்கத்தில் எழுதாமல் அடித்தல் திருத்தல் இல்லாமல் நீங்கள் தேர்வு விடைத்தாளை பதிவு செய்யப்பட வேண்டும். அனைத்து வினாக்களையும் எழுதி முடித்ததுக்கு பிறகு நீங்கள் அவற்றை மீண்டும் ஒருமுறை திருப்பி பார்க்க வேண்டும். வினா எண், ஒற்று பிழைகள், ஏதாவது தவறுகள் செய்திருக்கணும், அதை மீண்டும் நீங்கள் வந்து மறுமுறை நீங்கள் திருப்பி பார்க்க வேண்டும். எழுதாத பக்கங்களை மேலிருந்து கீழாக கோடிட்டு அவற்றை என்ன செய்யணும், அதை மேலிருந்து கீழாக பென்சிலால் அடித்து கோடிட்டு காட்டணும். மொத்த பக்கங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று உங்களுக்கு முதன்மை பக்கத்தில் கேட்டிருப்பாங்க. அந்த மொத்த பக்கங்களை நீங்கள் அங்கு கண்டிப்பாக குறிக்கப்பட வேண்டும்.
தேர்வுக்கு முந்தின தினம் நீண்ட இரவு கண் விழித்திருக்காமல் குறைவான நேரத்தில் கண் விழித்திருந்து அதிகாலையில் எழுந்து படித்து தேர்வுகளை திறம்பட எழுத தமிழ்துறை சார்பாகவும் என் சார்பாகவும் உங்களுக்கு இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து அனைத்து தேர்வுகளையும் சிறப்பாக எழுதி கல்வியாண்டை வெற்றியோடு முடிக்க மீண்டும் மீண்டும் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் தமிழ் வினோ.